பிரதமர் நரேந்திர மோடி அரசு கொண்டு வந்துள்ள திட்டங்களில் உலகின் மிகப்பெரிய சுகாதார உத்தரவாத திட்டமான பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டம் மருத்துவ செலவுகள் காரணமாக மக்களிடையே மோசமான வறுமை ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதில் பெரும் பங்கு வகித்து வரும் திட்டமாக இருக்கும் என்று மத்திய அரசால் கூறப்பட்டுள்ளது. தேசிய சுகாதார கொள்கையின் ஒரு பகுதியாக இந்த திட்டம் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தால் சென்ற இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று தொடங்கப்பட்டது. பின்னர் அதை நிர்வகிக்க தேசிய சுகாதார ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த திட்டம் இந்தியாவில் உள்ள மிகவும் பின்தங்கிய ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று கோடி இந்தியர்களுக்கு பாதுகாப்பை வழங்குகிறது. இதன் மூலம் ஆண்டிற்கு ஒரு குடும்பம் பணமில்லாமல் உள்நோயாளிகளாக இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை சுகாதாரத்தை பெற முடியும். ஆயுஷ்மான் பாரத் திட்டம் என்பது நாட்டின் அனைத்து மக்களுக்கும் சுகாதார சேவையை இலவசமாக வழங்கும் மத்திய அரசின் திட்டமாகும். பொதுமக்கள் தங்கள் முதன்மை பராமரிப்பு சேவைகளை இந்த திட்டம் மூலம் அணுகலாம். யாருக்கும் மருத்துவ அளவில் கூடுதல் கவனிப்பு தேவைப்படும் போது சிறப்பு சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு பலதரப்பட்ட சுகாதார சேவைகளை இந்த திட்டம் வழங்குகிறது. சிறப்பு சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு இலவச இரண்டாம் நிலை சுகாதார சேவையையும் மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டியவர்களுக்கு மூன்றாம் நிலை சுகாதார சேவையையும் இந்த திட்டம் வழங்குகிறது. இத்திட்டம் மூலம் இதுவரை பதினையாயிரத்து ஐநூறு கோடிக்கும் மேல் மதிப்புள்ள சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கோடிக்கணக்கான இதுவரை உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. அதாவது திட்டம் தொடங்கிய நாள் முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு கோடி குடும்பங்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. திட்டம் தொடங்கப்பட்ட இரண்டு ஆண்டுகளில் இதுவரை ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்திற்கும் அதிகமான பயனாளிகளுக்கு இலவச சிகிச்சையை வழங்கியுள்ளது பிரதமரின் இந்த திட்டம். இதுவரை இருபத்தி மூவாயிரம் மருத்துவமனைகள் பிரதமரின் இந்த திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் பன்னிரண்டு கோடியே ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான மின் அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் புற்றுநோய்கள், இருதய நோய்கள், எலும்பியல் பிரச்சினைகள் போன்ற பெரிய நோய்களுக்கு இந்த திட்டத்தில் இணைந்த ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் பேர் பயன் அடைந்துள்ளனர். சமீபத்தில் தொடங்கப்பட்ட தேசிய டிஜிட்டல் ஹெல்த் மிஷனுடன் இணைந்து நூறு கோடிக்கும் அதிகமுள்ள இந்தியர்களுக்கு பாதுகாப்பான, சரியான நேரத்தில் தரமான மற்றும் மலிவான சுகாதார சேவையை மேம்படுத்துவதற்கு தேவையான டிஜிட்டல் சூழல் அமைப்பை இது உருவாக்குகிறது. ஆயுஷ்மான் பாரத் நாட்டின் சுகாதார அமைப்பின் தூணாக நிச்சயம் இது மாறும். இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் அறுபது லட்சம் மக்கள் சுகாதார செலவினங்களால் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளனர். அத்தகையவர்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் மோசமான வறுமை ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதில் பெரும் பங்கு வகித்து வரும் திட்டமாக அமைந்துள்ளது.